Hi ma'am, good evening. இந்த ஃபுல் மூன் டே செஷனுக்கு அப்புறம் ஹரிபரியாக போயிட்டு ஃபுல் மூனை பார்த்துட்டு ரெய்கி லெவல் ஒன்னு நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, செகண்ட் டே எப்பயுமே மார்னிங் அண்ட் ஈவினிங் பண்ணுவேன். ஈவினிங் பண்ணலை அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஃபுல் மூனோட த ஃபுல்லாக ப்ளஸ் பண்ண அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கனெக்ட் பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்தது மேமோட செஷன். ஹார்ட் சக்ரா அந்த ஹீல் பண்ணது. ரெகுலராக நான் அவங்க செஷன் எடுக்கும்போது எனக்கு வந்துட்டு அந்த ஹார்ட் சக்ராவில் அந்த பிளாக்கேஜஸ் லைட்டாக அவங்க சொல்லும்போது எனக்கு பாதி தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மூச்சு விட்டதுக்கப்புறம் தான் பண்ண முடிஞ்சிச்சு. இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா மேம், உட்காந்து வந்துட்டு ஃபுல் மூன் செஷன் பண்ணும்போது பாடி பெயின் ஹெவியாக இருந்துச்சு. முடிச்சதுக்கப்புறம் சுத்தமாக இல்லை. அதனால் அழகாக போயிட்டு ரெய்கி எனர்ஜியை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன். ப்ளஸ் ஃபுல் மூன் டேயில் அந்த வாட்டர் கிளாஸ் பவுலில் வச்சு பண்ண பண்ணோம் இல்லையா, அந்த வாட்டர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு வச்சுட்டு இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ன நினச்சுன்னா ஒரு மேஜிக் அண்ட் மிராக்கிள் தான் சொல்லுவேன். அவங்க வந்துட்டு ஹெல்த்து ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க இல்லையா. அன்எக்ஸ்பெக்டடாக என்னோடய பையன், சின்ன பையனுக்கு வந்துட்டு ப்ரிக்லி ஹிட்ஸ் ரொம்ப ஏற்பட்டுருச்சு, விக்கல் ரொம்ப வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஓகே, இதை வந்து ஃபுல் மூன் டேயில் அந்த லைட்டில் வச்சுட்டு தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனே இன்னைக்கு அவனும் சேர்ந்து வந்தான். சேர்ந்து வந்து மேலே வந்துட்டு நான் ரேக்கி ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்துட்டு இருந்தான். அதை முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு அவனுக்கு அந்த வாட்டர் கொடுத்தோடனே அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா மேம்? என்ன தண்ணிமா இது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த எனர்ஜிஸ்டைஸ்டு வாட்டரோட மகிமை இப்போ தான் தெரியுது. நான் இந்த தடவை நான் சின்ன பவுலாக வச்சுட்டேன் மேடம். நெக்ஸ்ட் டைம் இந்த பெரிய பவுலாக தான் வைக்கணும். கிளாஸ் பாட்டில் இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபுல் மூன் செஷன் அட்டன் பண்ணுவேன். ஃபீட்பேக் வந்துட்டு அந்த ஃபார்மில் வந்துட்டு நான் கொடுத்துட்றேன் மேம். சப்மிட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இதை வந்து மேம்கிட்ட தெரியப்படுத்துங்க. அதுக்கு நான் அவசரமாக வந்துட்டு நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுக்குறேன் ma'am. Thank you. Have a nice day. Good night. Bye. Sweet dreams.